வீட்டில் இருக்கும்போது நம்ம ட்ரெஸ் என்ன? சத்தமா சொல்லுங்களேன். NIGHTY. வீட்டில் இருக்கும்போது நம்மளுடைய ஹேர் ஸ்டைல் என்ன? கொண்டை. அது இந்த ஊர் அந்த ஊருலாம் எந்த வித்தியாசமும் கிடையாது. எல்லா ஊர்லயும் தான் ட்ரெஸ் கோடு. வீட்டில் இருக்கும்போது நைட்டியை போட்டோமா, கொண்டையை போட்டோமா, வீட்டை பெருக்கணுமா, பிள்ளைய பார்த்தோமா, பாத்திரம் கழுவணுமா, துணியை துவைச்சோமா, அடாடாடாடா அப்பாடான்னு உட்காந்து அரை டம்ளர் காஃபியை குடிக்கிறதுக்குள்ள ஆவியே காணாம போயிடும். இந்த ட்ரெஸ் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கு. சரி, சந்தோஷம், அந்த ட்ரெஸ் கம்ஃபர்டபுளாக இருக்கா, போட்டுக்கோங்க. நைட்டு போடுறதுனால தான் அது பேர் நைட்டின்னு பேர் வச்சான். நம்ம அதை பகல்ட்டியாக ஆக்கிட்டோம், இருந்துட்டு போகுது. நீங்க வெளியே போகும்போது அலங்காரமா போகணும்னு உங்களுக்கு ஆசை வருதுல்ல, நீங்க அதை ஒரு நாள் ஒதுக்குங்களேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மேக்கப் டே, நல்லா நீட்டா பட்டு சேலை கட்டி, உங்க வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தீங்களே 10 பவுன், 20 பவுன், 30 பவுன், 40 பவுன், 50 பவுன், அம்மாட்ட இருந்து புடுங்கியோ அல்லது கொடுத்தோ ஏதோ ஒரு வகையில வந்துச்சே, அந்த 50 பவுன் நகைகளையும் பூராத்தையும் மாட்டி நல்ல மல்லிகைப்பூ வச்சு உங்க கணவரோ உங்க டேடியோ ஒரே அத்தர்களா வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்து தந்திருப்பாங்க. அந்த அத்தர்களை பூரா தடவு தடவுன்னு தடவி மதியானம் நல்ல பிரியாணியை நெய்ச்சோறு தால்ச்சாவை செஞ்சு ஜும்மாவுக்கு போயிட்டு வந்த கணவருக்கு கொடுத்து, என்னடா என்னடா நம்ம மனைவியா இது, பொண்டாட்டி ஆள் அடையாளம் தெரியாம இருக்காளேப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு நாள் சர்ப்ரைஸ் கொடுங்களேன். ஆனா வீட்டுல இருக்கும்போது எப்போதும் இந்த நைட்டியும் கொண்டையும் தான். வெளியில போகும்போது எதுக்கு டிசைனர் பர்தா போடுறது? வீட்டுல இருக்கும்போது டிசைனருங்க. அதை பெரும்பாலும் யாரும் செஞ்ச மாதிரி தெரியல. ஒருவேளை அப்படி உங்களுக்கு ஆசை இருந்தா வீட்டுல இருக்கும்போது அதை செய்யுங்க. கணவரோடு சேர்ந்து செல்ஃபி எடுங்க, அதை உங்களுக்குள்ள மட்டும் வச்சுக்கோங்க. அதை ஃபேமிலி குரூப்புக்குள்ள போட்டு விட்டுறது, அது அப்படியே தெரு பூரா பரவி ஊருக்குள்ள பரவுது இன்னைக்கு.